பாராளுமன்றத்தில் அனுராக் தாக்கூர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எதிர்கட்சிகளை பார்த்து திமுகவுடைய எம்பிக்கள் எல்லாத்தையும் பார்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் சாப்பிட்டு 60 பேருக்கு மேலே வந்து இறந்து போயிருக்காங்க, எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் எழுந்து நின்று இது குறித்து பதில் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுராக் தாக்கூர் அவர்கள் பேசியிருக்காரு. அப்படி அனுராக் தாக்கூர் அவர்கள் பேசும்போது பாஜகவுடைய எம்பிக்கள்லாம் இண்டி கூட்டணி எம்பிக்களை பார்த்து ஷேம் ஷேம் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் வந்து போட்டிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுராக் தாக்கூர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக எம்பிக்களுக்கு பேசுறதுக்கான தகுதியே இல்லை. ஏன்னா கள்ளக்குறிச்சியில் அவங்களுடைய மாநிலத்தில் கள்ளசாராயம் சாப்பிட்டு இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க, அதுக்கு எதிராக ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவங்களாம் வந்து கொடுத்துருக்காங்களா? அப்படி இருக்கும்போது மற்ற ஸ்டேட்மெண்ட்டை பற்றி மட்டும் எதுக்காக அவங்க வந்து பேசுகிறாங்க? சொந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு எதிராகவே பேச மாட்டாங்க, அதையே அவங்க பேச மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு இன்னொரு மாநிலத்தில் அது நடக்குது இது நடக்குது அப்படின்னு பேசுகிறாங்க? அதனால தமிழக எம்பிக்களுக்கு பேச தகுதி இல்லை, ஃபர்ஸ்ட் இதை வந்து அவங்க பேசட்டும் அப்படின்னு அனுராக் தாக்கூர் அவர்கள் பேசியிருக்காரு. அனுராக் தாக்கூர் அவர்கள் பேச்சுக்கு இப்போ வந்து தமிழக எம்பிக்கள்லாம் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நட்டா அவர்கள் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களுக்கு இந்த பாராளுமன்ற இந்த செஷன் தொடங்குறதுக்கு முன்பாகவே வந்து ஒரு கடிதம் எழுதியிருந்தார். கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராய சம்பவம் வந்து நடந்திருக்கு, இது குறித்து பேசணும், இந்திய கூட்டணி பேசணும், ஏன் இப்போ வரைக்கும் மௌனம் சாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் வந்து எழுதியிருந்தாரு. இன்னும் அதற்கான எந்த ஒரு ரியாக்ஷனையும் இந்திய கூட்டணி சைட்ல இருந்து சொல்லலை. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இதுவே பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் இது மாதிரி ஒரு சம்பவம், மணிப்பூரா இருக்கட்டும், இல்லை உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தில் ஒரு குக்கிராமம், இங்கெல்லாம் ஏதாவது ஒன்று நடந்துருந்துச்சுன்னா இந்நேரம் மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம், பேரணி இது மாதிரி நடத்திருப்பாங்க. இந்திய கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் அப்படின்னா அப்படியே அமைதியாயிருவாங்க, இது தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு பாஜக சொல்ல ஒரு டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த்.